சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பெரியார் பெண்களுக்கு அவர் மட்டும்தான் பேசினாரா? இல்ல. ஏதாவது ஒரு பெரியாரிஸ்ட் ஏதாவது ஒரு மேடையில் பெரியார் மட்டும்தான் பெண்ணுரிமை பேசினாரு அப்படின்னு சொல்லியிருக்கமா? கிடையாது. பெரியாருக்கு முன்பு பெண்ணுரிமை யாரும் பேசலையா அப்படின்னு கேட்டா இல்ல, நிறைய பேர் பேசியிருக்காங்க. பெரியாருக்கு முன்பு பெண்ணுரிமையை பற்றி யாரும் எழுதலையா? இல்ல, நிறைய பேர் எழுதியிருக்காங்க. பின்ன என்ன பெரியார், பெரியார் தான் எல்லாம் செஞ்சாருன்றீங்களே அப்படின்னு நேற்றைக்கு முதல் நாள் இப்படி பேப்பரை தூக்கி வச்சுக்கிட்டு அங்க இருக்கிற தலைமை தற்குறி ஒண்ணு வாசிக்குது. 1890இல் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி, 1891இல் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி, 1900இல் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி. ஆமா, கல்லூரி இருந்துச்சு, உன் தாத்தனும் பாட்டனும் உள்ள போய் படிக்க முடிஞ்சான்றதான் கேள்வி. கல்லூரி இருந்துச்சே, நீ ஏன் போய் படிக்கலன்றதான் கேள்வி. 1901 சர்வே படி, ஆங்கிலேயர்கள் எடுத்த சர்வே படி பார்ப்பனர் அல்லாத மக்கள் இங்க எத்தனை பேர் படிச்சவங்கன்னு கேட்டா 1% கீழே. இத்தனை கல்லூரிகள் இருந்துச்சுல்ல, முப்பாட்டன் பாட்டன் சித்தப்பன் ஒண்ணு விட்ட சித்தப்பன் எல்லாம் எங்க போனாங்க? ஏன் யாரும் போய் படிக்க வைக்கல? ஆண்களே படிக்கலன்றப்ப பெண்கள் நிலை என்னவாக இருந்தது? இவ்வளவு பெரிய அரங்கத்தில் தற்குறிகள் பேசுவதை கேட்டு விசிலடிக்கக்கூடிய தம்பிகள் ஒருத்தருக்கு கூட அறிவு நாணயம் இருந்தால் நம்ம தாத்தாவும் நம்ம பாட்டியும் நம்ம அம்மாவும் படிச்சிருக்காங்களான்னு யோசிக்கணும். இப்ப யாருமே படிக்காதப்ப பெரியாருக்கு முன் பெண்ணுரிமை பற்றி பேசினார்கள், எழுதினார்கள், சிந்தித்தார்கள். ஆனால் பெரியார் மட்டும்தான் களத்திற்கு வந்து பெண்கள் படித்தே தீர வேண்டும், பொம்பளை பிள்ளைய நீ இழுத்துட்டு வந்து ஸ்கூலுக்குள்ள விடுன்னு விட்டாரு. இழுத்துட்டு வந்தாரு. லிட்ரலா அவர் பொறுமையா பேசல, மேடையில் பேசுகிறார். என்ன மேடை தெரியுமா? பொதுக்கூட்டம் இல்ல, கருத்தரங்கம் இல்ல, மாநாடு கிடையாது, திருமண வீடு. கல்யாண வீட்டுல போயிட்டு 10 நிமிஷம் நம்ம பேசணும்னா கேட்க மாட்டாங்க, தலையை சொறிவாங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து போதுங்க கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்க அப்படின்னுவாங்க. எதிர்த்தாப்புல இருக்கவங்க சாப்பிட அவங்க பாட்டு போவாங்க, நீ பாட்டு பேசு நான் பாட்டு போறேன்னு போயிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு மனுஷன் திருமண வீட்டுல திருமண மேடையில 5 மணி நேரம் சிறப்புரையாற்றிய ஒரே தலைவர் தந்தை பெரியார். பேராசிரியர் ஐயா சுபவீ அவர்கள் தான் எங்களுடைய துணைத் தலைவர் கவிஞர் ஐயாட்ட கேட்டிருக்காரு. அவர் 5 மணி நேரம் பேசுனது வியப்பில்லை, பெரியார் பேசுவது என்பது வியப்பில்லை. ஆனா அந்த 5 மணி நேரம் கூட்டம் கலையாம உட்கார்ந்து கேட்டிருக்காங்க பாருங்க. இப்ப என்ன விஷயம், என்ன அர்த்தம்? அன்றைக்கு அந்த தேவை இருந்தது. இன்றைக்கு நாம் பேசுவதை கேட்க கூட நேரம்.
இல்லாமல் ஓடுகிறார்கள் என்று சொன்னால் இந்த சமூகத்தை அங்கிருந்து இங்க கூட்டிட்டு வந்து இழுத்து பிடிச்சு உட்கார வச்சிருக்காரு. படி, பொம்பளை பிள்ளை எப்படி தெரியுமா படிக்க சொல்றாரு? மலை மலை நீங்கெல்லாம் படிச்சு மேல வரணும்ன்றாரு. கொஞ்சம் படிக்காதீங்கன்றாரு, நிறைய படிங்கன்றாரு. இன்றைக்கு காலையில நான் எங்க அம்மாவை கூப்பிட்டு கேட்டேன், அம்மா தந்தை பெரியார் எத்தனை வயசு வரைக்கும் பொண்ணுங்களை படிக்க வைக்க சொன்னாருன்னு தெரியுமான்னு கேட்டேன். அவங்க பெரியாரிஸ்ட்ன்றதுனால அவங்களுக்கு தெரியும். இங்க பல பேருக்கு, நான் அரங்கத்தில் சொல்லல, கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த செய்தி போய் சேரணும். பொம்பளை பிள்ளைய 22 வயசு வரைக்கும் படிக்க வைன்னு 73ல சொல்லியிருக்காரு. இது என்ன கணக்கு தெரியுமா? 22ன்றது குறைஞ்சது 2 டிகிரி, 2 டிகிரியாவது படிக்க வைன்னு அதுக்கு அர்த்தம். 2025ல மதிவதனிக்கு வயசாகிறது மதிவதனிக்கு கவலையா இருக்கோ இல்லையோ, பக்கத்துல இருக்கவங்க அக்கம் பக்கத்துல இருக்க எதிர்த்த வீட்டுக்கு கவலையா இருக்கு. எப்ப கல்யாணம், என்னைக்கு பண்ண போற அப்படின்னு ஊருக்கே கவலையா இருக்கு. ஆனா அந்த தலைவர் ஒருத்தர் தான் 1973ல 22ன்றது பெரிய வயசுங்க. 22 வயசுல 5 பிள்ளையோட இருந்த சமூகம் இது. அப்படிதானே? 13 வயது 9 வயதுலலாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. 1940ல சொல்றாரு 20 வயசு வரைக்கும் பிள்ளைய படிக்க வைன்னு. அன்னைக்கு எத்தனை வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க? 18 வயது அல்ல திருமண வயது. 5 வயசு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு வயது குழந்தைகள் 597 பேர் 1920 கணக்குப்படி இருந்திருக்காங்க. ஒரு வயசு குழந்தை, விதவை. அந்த சமூகத்தில் ஒரு தலைவர் 22 வயசு வரைக்கும் படிக்க வச்சுட்டு என்னங்கய்யா பண்றதுன்னு அடுத்து நம்ம கேள்வி வந்துடக்கூடாதுல்ல, மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சிடக்கூடாதுல்ல. அதுக்கு சொல்றாரு, அதற்கு அடுத்து அந்த புள்ளட்ட கேளுங்க, அதுக்கு சமூகத்துல பொது வாழ்க்கையில ஈடுபடணும்னா பொது வாழ்க்கையில ஈடுபடட்டும், திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் இதோட நிறுத்தி இருந்தாருன்னா பெரியாரை இவங்க திட்ட மாட்டாங்க. சொல்றாரு, அந்த பெண்ணுக்கு யாரை பிடிக்கிறதோ அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய மாப்பிள்ளைய அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கட்டும். இப்ப என்ன பிரச்சனை வருது முற்போக்காளர்களுக்கும் கூட? அங்க எங்க நான் ஒரு கல்லூரிக்கு போறப்போ ஒரு தம்பிகள்கிட்ட எல்லாம் கேட்பேன், இப்ப யாருக்கெல்லாம் பொம்பளை பிள்ளையா பிறக்கணும்னு ஆசைன்னுவேன். 2 பேர் கை தூக்குவாங்க, 3 பேர் கை தூக்குவாங்க. ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைகள்கிட்ட கேட்பேன், எத்தனை பேருக்கு ஆண்களாக பிறந்திருக்கணும்னு ஆசைன்னா நிறைய பிள்ளைங்க கை தூக்கும். எதுக்குப்பா அப்படின்னு கேட்டோம்னா எல்லாம் என்ன தெரியுமா பதில் சொல்லும்? அக்கா அந்த அண்ணனுங்கெல்லாம் எங்க போனாலும் சொல்லாம போறாங்கக்கா. இன்னொரு பிள்ளை சொல்லும், எதுவுமே கேட்க தேவையில்லக்கா வீட்டுல. இன்னொன்னு வேலைக்கு போலாங்க்கா. இவங்க கிட்ட கேட்டோம்னா இந்த மகான்கள் என்ன தெரியுமா பதில் சொல்லுவாங்க? அப்பாவுக்கு செல்ல பிள்ளையா இருக்கலாம்க்கா அப்படின்னுவாங்க. அதான் நான் அந்த கல்லூரியில சொன்னேன், அப்பாவுக்கு பெண் பிள்ளைகள் செல்ல பிள்ளைகள். எப்ப வரைக்கும்? எனக்கு இவனைதான்ப்பா பிடிச்சிருக்குன்னு கை காட்டுற வரைக்கும் செல்ல பிள்ளை. கை காட்டின பிறகு அடுத்த நாள் ஆணவ படுகொலை தான். அப்ப அதனுடைய அர்த்தம் என்பது சுயமாக சிந்திக்கின்ற வரை பெண் பிள்ளை தன் பிள்ளை செல்ல பிள்ளை. சுயமா யோசிச்சுட்டா பொம்பளை பிள்ளைய கொலை பண்ணக்கூட இந்த சமூகம் 2025லயும் தயங்கல. இப்ப ஏன் தந்தை பெரியார்னு கேட்டா, எங்கள் தந்தை எங்களை சுயமா சிந்திக்காதன்னு சொன்னப்ப நீ சுயமாதான் சிந்திக்கணும், எவனுக்காகவும் சிந்திக்கிறத நிறுத்தக்கூடாதுன்னு சொன்ன ஒரே காரணத்திற்காக என்னாலும் அவர் தந்தை பெரியார் தான். ரெண்டாவது வாங்க, படிக்க சொல்லிட்டாரு, வேலைக்கு போக சொல்லிட்டாரு.
திருமணம், இந்த திருமணம் தான் இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனையாவே ஓடிக்கிட்டு இருக்கு. பெரியார் இப்படி சொல்லியிருக்கலாமா சொல்லியிருக்கலாமா சொல்லியிருக்கலாமான்னு. அவர் ஒன்றும் சொல்லலைங்க, நான் ஆதாரத்தோடு சொல்றேன். இதை என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப கட் பண்ணி பாதியை மட்டும் போடணும் யூடியூப் எப்பயும் போல. அதே தான் அப்ப அண்ணன் எடுத்து அதை பரப்ப முடியும். பாத்தீங்களா என்ன சொல்லியிருக்காருன்னு. என்ன பெரியார் சொல்றாருன்னா, பெண்களை படிக்க வைப்பது வீண் பண செலவு, நாட்டு வரிப்பணத்தில் வீண் என்று ஒரு சமயத்தில் ஈரோட்டில் மணியம்மை சொன்னது போல் உண்மையில் பெரிதும் வீணாகவே ஆகிறது. கோபிக்காதீர்கள். இந்த கீழ் உதாரணத்தை கொண்டு ஒப்பிட்டு பாருங்கள். உதாரணம் சொல்றாரு. அதாவது ஒரு குடும்ப வாழ்க்கை பெண்ணுக்கு அவள் தாய் தகப்பன் பாட்டு, பிடில், வீணை, நாட்டியம் ஆகியவை கற்றுக் கொடுத்து அவற்றில் வெற்றியாய் தேர வைத்தான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வீடு இருக்கு, ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க? பாட்டு, பிடில், வீணெல்லாம் சொல்லி கொடுத்துட்றாங்க. அதுல அந்த பொண்ணு பெரிய ஆர்வமோடு கத்துக்குது. கத்துக்கிட்ட பிறகு அவளை ஒருவன் கையில் பிடித்து கொடுத்த பின்பு, ஐயாக்கு நக்கல் அடுத்து சொல்றாரு, அதாவது திருமணம் ஆன பின்பு. எங்களுக்கு இன்னைக்கு தாங்க திருமணம்ன்ற வார்த்தையே வந்திருக்கு. 30-40 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்னன்னு கேட்டா கையில புடிச்சு கொடுத்துட்றது. அது பாவம் தானே, மாடு தானே, இந்த புடி, நாய் வளர்த்தோம்னா தூக்கி கையில கொடுப்போம், இந்த புடிச்சுக்க, அப்படி கையில புடிச்சு கொடுத்துட்டா இவங்களுக்கு அப்படியே சாந்தி ஆயிடுமா. அவர் கொடுமைப்படுத்துவாரு, அடிப்பாரு, வீட்டு பக்கம் மட்டும் வந்துடக்கூடாது. ஏன்னா என்ன போயிடும், மானம் போயிடும். இதுல இந்த அம்மாமார்கள் பேசக்கூடிய டயலாக், நான் உங்க அப்பாட்ட வாங்காத அடியா, நீ வாங்கினா உனக்கு பெரியார தெரியாது, நான் எதுக்கு வாங்கணும்னு பிள்ளைங்க கேள்வி கேட்கறது பொறுத்துக்க முடியல, நமக்கே பொறுத்துக்க முடியல பாருங்க. அதனால நமக்கே அப்படின்னு நான் சொல்றது, சிந்தனைவாதிகளுக்கே பெண்கள் சிந்திப்பதை பொறுத்து கொள்ள முடியாது. அடுத்து பெரியார் சொல்லுகிறார், அதாவது திருமணமான பின்பு அந்த பாட்டு, பிடில், வீணை யாருக்கு என்ன பயன் கொடுக்கிறது என்று கேட்கிறேன். புகுந்த வீட்டில் சங்கீதம் பாடினால் இது என்ன குடித்தன வீடா வேறு வீடா என்று மாமி கேட்பாள். பிடில் வீணை தூசி அடையும். அருமை தோழர்களே, இந்த பாட்டை மட்டும் போட்டீங்கன்னா பெரியார் பெண் கல்விக்கு எதிரானவர் என்ற தோற்றம் வரும். என்ன பாடல் பாட வேணான்ட்டாரா, பிடில் வாசிக்க வேணான்ட்டாரா, வீணை வாசிக்க வேணான்ட்டாரா, பொம்பளை பிள்ளைய படிக்க வேணான்ட்டாரா அப்படின்னு சங்கிகள் எடுத்து பரப்புவார்கள். ஐயா பதில் சொல்லுகிறார். அதுக்கு அடுத்த சொல்யூஷன் தான் முக்கியம். ஆகவே இந்த படிப்பு நல்ல மாப்பிள்ளை சம்பாதிக்க ஒரு அட்வர்டைஸ்மெண்டாக, விளம்பரமாக பயன்பட்டதே தவிர மற்றபடி வீணாக போய்விட்டதல்லவா. செலவு கண்டதும் செலவும் கண்டதுதானே என்கிறேன். அதுபோல அடுத்த வரி முக்கியம். ஒரு பெண்ணை ஒரு தாய் தகப்பன் BA படிக்க வைத்து ஒருவன் கையில் பிடித்து கொடுத்து அந்த பெண் சமையல் செய்யவும் குழந்தை வளர்க்கவும் நகை துணி அலங்காரங்களுடன் மக்கள் கவனத்தை ஈர்க்கவும் செய்தால் BA படிக்க வைத்த பணம் வீண் என்பதோடு அதனை சர்க்கார் செலவழித்த மக்கள் வரி பணமும் வீண்தானே, இது தேசிய குற்றமாகாதா என்ற கேள்வியை பெரியார் முன்வைக்கிறார்.
இன்னைக்கு நான் 3 டிகிரி படிச்சிருக்கேன். 3 டிகிரி படித்த பிறகு எனக்கு திருமணம் பண்ணி அந்த திருமணத்துல என் வேலை என்ன அப்படின்னா குழந்தை பெற்றுக்கிட்டு அந்த குழந்தைய வளர்க்கணும். ஏன் அப்படின்ற கேள்வியை நான் கேட்டா இந்த சமூகம் என்னை நோக்கி பதில் சொல்லும், கடைசி காலத்துல உன்னை பார்த்துக்க ஆள் வேண்டாமா? எனக்கு ஒரு டவுட்டு, நான் அதை வெளிப்படையாகவே கேட்கிறேன். உண்மையாகவே இது மற்றவர்கள் பதிலுக்காக அல்ல, நம்மை நாமே பெரியாரிய வழியில் கூர்திட்டிக் கொள்வதற்கு. திருமணம் ஆகிறது எதுக்கு? எனக்கு ஒரு துணை வேணும். எனக்கு திருமணமானால் எனக்கு துணை, அந்த கணவனுக்கு என்ன வேலை பார்க்க ஒரு ஆளு. வித்தியாசம் இருக்குல்ல. எனக்கு பாதுகாப்புக்கு ஒரு ஆண் தேவை, அந்த ஆணுக்கு ஒரு அடிமையாக நான் தேவை. இந்த இரண்டு வேறுபாடுக்கு அடுத்து குழந்தை பெத்துக்கணும். சரி, பெத்தாச்சு. இந்த குழந்தை எதுக்கு? கடைசி காலத்துல உன்னை காப்பாத்த. இந்த ரெண்டு சினாரியோல நான் ரொம்ப லேமேனா ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த கணவன் மோசமானவனாக இருந்து விட்டு விட்டு போய்விட்டால் மீண்டும் நான் எங்கள் வீட்டுக்கு வருகிற போது, நான் ஏன் என்ன முன்னிறுத்தி பேசுறேன்னு கேட்டா அடுத்தவர்களை முன்னிறுத்தி பேசுற தலைப்பு இல்லை இது, நான் என்னை முன்னிறுத்தி பேசுகிறேன். நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அடுத்த வார்த்தை என்ன வரும்னு கேட்டா, நீ அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தா குடும்ப வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். இப்ப கடைசி வரை பெண்கள் மட்டுமே இந்த சமூகத்தில் அடிமை நிலையில் இருக்கணும்ன்ற கண்ணோட்டத்தில் 2025 அறிவியல் தொழில்நுட்பம் எல்லாம் வளர்ந்த காலகட்டத்திலையும் நம்ம கேட்கிறோன்றப்ப ஐயா ஒரே ஒரு கேள்வி தாங்க கேட்டார், தாழ்மையா கேட்டார். படிக்கிறம்மா, வேலைக்கு போ, வேலைக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்க, கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெத்துக்கிறதுன்னு ஆயிடுச்சு, வள வள மலமலன்னு பெத்துக்காம 1 2 பெத்துக்க, அதை பெத்த பிறகு அதுக்காகவே என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன்னு நீ வாழாத அப்படின்னாரு. உடனே இங்க இருக்கக்கூடிய கலாச்சார காவலர்களுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. இப்ப இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் வளர்க்க கூடாதுன்னா யார் வளர்க்கறது? அந்த கேள்விக்கு அவரே பதில் சொல்றாருங்க. நம்ம மூளை வேலையே செய்ய வேண்டாம், நம்ம பாட்டு பெரியார வாசிச்சோம்னாலே போதும். அவர் சொல்றாரு, 2 பேரும் சம்பாதியுங்கள், பணத்தை பேங்க்ல போடுங்க, பேங்க்ல இருந்து வர வட்டியை வச்சு பிள்ளைங்களை நல்ல ஒரு காப்பாளர், டே கேர் பற்றி அன்னைக்கே பேசுறாரு, டே கேர் மாதிரி வளங்க, வளர்த்துட்டு அது கொஞ்ச நாள் 3 வயசு 4 வயசு வளர்ந்த பிறகு அது பாட்டு படிக்க போது உங்களுடைய சுயத்தை இழந்து விடாதீர்கள். உங்களுடைய சுயம் என்ற அந்த வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தைக்கு இன்றைக்கு பல பெண்களுக்கு அர்த்தம் தெரியாது. சுயம்னா என்னன்னு போய் ஏதாவது ஒரு பெண்கள் கிட்ட, நவீன பெண்கள்கிட்ட கேள்வி கேளுங்க, அந்த பெண்களை திணறுவார்கள். ஆனால் 1946 பெரியார் சொல்லுகிறார், சுயத்தை இழந்து விடாதீர்கள். ஆண் பிள்ளை, ஆண்கள் என்ன வீட்டில் உட்கார்ந்து பெண்களை கொஞ்சிக்கிட்டே இருக்காங்களா? இங்க எங்க அண்ணனுங்க இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, எல்லாருக்கும் சேர்த்தே நான் கேட்கிறேன். ஆண்கள் என்ன வீட்டில், ஐயா கேட்டாரு, வீட்டில் உட்கார்ந்து குழந்தைய கொஞ்சிக்கிட்டே இருக்காங்களா? அதுக்கு அப்பான்னு பாசம் வரலையா? நீங்களும் கூடவே இருந்தாதான் அம்மானு பாசம் வரும்னு கிடையாது. அதை வளர்த்த பிறகு நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள்னு சொல்றார். அடுத்து வாங்க, பிள்ளை பெற்றுக்கொண்ட பிறகு அதை வளர்ப்பது. சரி, இதுல ஆண்களுடைய பங்கு என்ன?
அந்த கேள்வியை கேட்டதானே உங்களுக்கு பெரியார் மேல ஆத்திரம். அந்த கேள்வினால தானே இன்னைக்கு இருக்கக்கூடிய தற்கூரியெல்லாம் தாம் தும்னு குதிக்கிற. அடுத்து என்ன தெரியுமா ஆத்திரம்? பெரியார் சொல்லுகிறார் காதலை பற்றி. நான் வாசிச்ச உடனே அந்த தற்கூரியை தான் நினைச்சேன். ஐயா சொல்றாரு, ஒருவருக்கொருவர் ஆசைப்பட்டு நேசம் கொண்ட பிறகு, இளைஞர்கள் நல்லா கேட்டுக்கங்க, ஒருவருக்கொருவர் ஆசைப்பட்டு நேசம் கொண்ட பிறகு, அது காதலாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், நீங்கள் அந்த பந்தத்தில், அதாவது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்க, அந்த பந்தத்திற்கு பங்கம் விளைவிக்காத நாணயத்தோடு இருப்பதுதான் உண்மையான வீரமும் மானமும் ஆகும். ஒரு அண்ணனுக்கு கடுப்பு வராதா? பந்தத்துல நாணயமா இருக்கணுமா? அது எப்படி முடியும்? அதுதான் மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம். நீ விட்டுட்டு ஓடி வந்துடணும். பெரியார் விட்டுட்டு ஓடி வந்துடணும்னு சொன்னா நீ தலைவரா ஏத்துட்டு இருப்ப. அவர் சொல்றாரு, நீ விட்டுட்டு ஓடி வந்த பிறகு அந்த அம்மா உட்காந்து வீடியோ போடக்கூடாதுப்பா, நீ நாணயத்தோடு அந்த பொண்ணோடு இருக்கணும்னு சொன்னோன்னே பெரியார் மேல ஆத்திரம் வந்துருச்சு. அப்ப அந்த ஆத்திரம் நாணயமானது. நாலாவது, குழந்தைகளை பெற்றுக்கொள்ளாதே என்று பெரியார் சொன்னாரா? ஆமா சொன்னாரு. யார் மறுத்தா? ஏன் சொன்னார்? அதுக்கான பதிலை மட்டும் நான் 2 செய்திகளோடு நிறைவு செய்கிறேன். பிள்ளைகளை பெற்றுக்கொண்டு முதல் வேலை நீங்க என்ன பண்றீங்கன்னா சுயத்தை இழக்கிறீர்கள்னு சொல்லிட்டார். அறிவு திறமையையும் மானத்தையும் மனிதத்தன்மையும் இழக்கிறீர்கள். குழந்தை பெற்றுக்கிட்டா மனுஷத்தன்மை அதிகம் தானே ஆகும். பிள்ளைய கொஞ்சுவோம், நம்ம பிள்ளைன்னு கொஞ்சம் கான்சியஸ் ஆகும். இந்த அப்பாக்களுக்கெல்லாம் குடிப்பழக்கம் இருந்தால் பிள்ளை பிறந்தோன்னு விடுற அப்பாக்கள் இருப்பாங்க. புகை பிடிச்சிட்டு இருப்பாங்க, ஐயோ புகை பிடிச்சா குழந்தைக்கு பாதிப்பாயிடுமேன்னு விட்டுருவாங்க. இதெல்லாம் மனிதத்தன்மை இல்லையா? ஐயா அழகா சொல்றாரு, தன் பெண்டு தன் பிள்ளை என்று சுயநலம் உருவாகுமே தவிர சமூகத்தின் மீதான மனிதத்தன்மை குறைந்துவிடும். ஆமாவா இல்லையா? இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு அறிவு வேணுங்க. அது இல்லைன்னா அழுவீங்க, அழுங்க, அது பிரச்சனை இல்லை. இதெல்லாம் சொல்லிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போறாரு. திருந்துற மாதிரி தெரியல. கர்ப்பப்பையை வெட்டி எறிங்கன்றார். அதை சொன்னார்னா லிட்ரலா அப்படியே கர்ப்பப்பையை வெட்டி எறியணும், எல்லாரும் போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கணும்ன்ற அர்த்தம் இல்லை. 1930ல யாராவது உயிரோட பாட்டியோ தாத்தாவோ இருந்து நினைவு இருந்தா போய் கேளுங்க, எத்தனை குழந்தைங்கன்னு. எங்க பாட்டிக்கு எத்தனை குழந்தைன்னா 13 குழந்தை இருந்திருப்பாங்க. 13 குழந்தையில முதல் குழந்தை இருக்கும்ல, அதுக்கும் கடைசி குழந்தைக்கும் 13 வருஷம் வித்தியாசமா? இந்த 13 வயசு பிள்ளை அந்த கடைசி பிள்ளைய வளர்த்துக்கிட்டு இருக்கும். இதுக்கு அதோட படிப்பு முடிஞ்சு போச்சு அந்த பொம்பளை பிள்ளைக்கு. இப்ப பெத்த அம்மாவுக்கும் இதுங்கனால வாழ்க்கை போய், இதுக்கு பிறந்த கொடுமைக்கு அந்த பிள்ளைக்கும் படிப்பு போய், எல்லாம் படிக்காம டிவி பாக்குறது, விளையாடுறது, ஊர் சுத்துறதுன்னு இருந்துட்டு இருந்தப்ப அடுத்த தலைமுறை வருது. அடுத்த தலைமுறையில இப்ப என்னோட கொள்ளு பாட்டிக்கு 13 14னா எங்க பாட்டிக்கு 8 பிள்ளை. இதுல எல்லாம் உயிரோட இருக்குமானா இல்ல. பாதி பேர் நோய்வாய்ப்பட்டு செத்துருப்பாங்க, பாதி பேத்துக்கு சத்து இருக்காது செத்துருப்பாங்க, கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இப்ப இவங்களுக்கெல்லாம் 13 இருந்துச்சு, 8 இருந்துச்சு. எங்க அம்மாவுக்கு எத்தனை பிள்ளை, உங்க அம்மா அப்பாவுக்கு எத்தனை பிள்ளைன்னு பாத்தீங்கன்னா அதிகபட்சம் 3 இருக்கும், இல்ல அதிகபட்சம் 5 இருக்கும். இன்றைய தலைமுறை எத்தனை குழந்தைகள் இருக்காங்கன்னா 2.
அது ஒன்னாச்சு. இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே குழந்தெல்லாம் பெத்துக்க வேண்டாம்ப்பா, நீயே ஒரு தொல்லையாதான்ப்பா உன்னை நான் வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்னு பொம்பளை பிள்ளை சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா சமூகத்தினுடைய நாகரிக வளர்ச்சி. இதை நீங்க ஒன்னும் தடுக்க முடியாது. நீங்க நாய்கிட்டயோ பூனைக்கிட்டயோ போயிட்டு கருத்து சொல்ல முடியுமா? குழந்தை பெத்துக்காதன்னு சொல்ல முடியாது. நாகரிக சமூகத்துக்கிட்ட தான் சொல்ல முடியும். சரி, சொன்னார்ல, சொன்ன உடனே எல்லாரும் வாங்க, தீக்கால இருக்க பொம்பளை பிள்ளையெல்லாம் கர்ப்பப்பையோடு இருந்தா இல்லைன்னா தான் கட்சியில சேரணும்னு சொன்னாரா? இல்ல. மக்கள் தொகையை குறைக்கிறது அப்படின்றது பெண்கள் மீதான சுமையை குறைப்பதுன்னாரு பெரியார். பெண்களுடைய உடல் நலத்தை பேணுவதுன்னாரு. பிள்ளைய பெத்துட்டு மார்டாலிட்டி ரேட்னா அதுகளுக்கு என்னன்னு தெரியுமா? பேசுற தற்குறிகளுக்கு இறப்பு விகிதம். என்ன இறப்பு விகிதம்? குழந்தைய பெத்து போட்டோன்னே அம்மா செத்துருவாங்க. ஏன் அந்த தாய் செத்துட்டாங்கன்னு கேட்டா உடல் நலிவுற்று செத்துருவாங்க. அது ஐயா சயின்டிபிக்கால விளக்குறாரு. மற்றவர்கள் மக்கள் தொகை கட்டுப்பாடை பற்றி பேசுவதற்கும் நாம் பேசுவதற்கும் வேறுபாடு இருக்கின்றார் ஐயா. மற்றவர்கள் பேசுவது குழந்தை நலன், நாட்டின் நலன். ஆனால் நான் பேசுவது பெண் விடுதலையை முன்னிறுத்தி மட்டும்தான் பேசுகிறேன்னு சொன்னார். யுஎன்ஓன்னு சொல்லக்கூடிய இந்த செய்தியோட நிறைவு செய்கிறேன். யுஎன்ஓ என்று சொல்லக்கூடிய யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் 1960ல தான் மக்கள் தொகை கட்டுப்பாடு பற்றிய சிந்தனை வருது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அந்த உலக சுகாதார அமைப்புக்கு 1970களில் தான் இதை பற்றிய விரிவான சிந்தனை வருகிறது. நான் பேசுகிற போது திருமாவேலன் சார் சொன்னாரு, அமெரிக்கால மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும்ன்ற ஜட்மெண்ட் 1972 தான் வருது. ஆனால் எங்கள் ஐயா பெரியார் 1930லேயே மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினால்தான் சுகாதாரம் வளரும்னாரு, நாடு உருப்பிடும்னாரு, நீங்களும் நிம்மதியா இருக்க முடியும்னாரு. இன்னைக்கு போய் ஏதாவது ஒரு ஆணிடத்திலேயே 5 புள்ள பெத்துக்கங்கன்னு சொன்னா அவர்கள் தயாராக இல்லை. பொருளாதார செலவு அவ்வளவு வந்துருச்சு. நீங்களே விருப்பப்பட்டாலும் 5 பிள்ளைய வளர்க்கறதுக்கு நமக்கு மோடி வாய்ப்பு தர மாட்டார். கட்டுற ஜிஎஸ்டி வரைக்கும் நம்மளே எப்படா நம்ம செத்து போறதுன்ற மாதிரி தான் நிலைமையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுல நம்ம 5 வளர்க்க முடியாது. இந்த அறிவியல் சிந்தனை வளர வளர பெரியாரை நோக்கினால் அது சரியானதாக இருக்கும். அறிவு இல்லாதவர்களுக்கு பெரியார் அந்நியமானவர், அவரை நெருக்கவே முடியாது. முட்டாள்களுக்கு பெரியாரை பார்த்தால் அச்சம் வரும், பயம் வரும். அந்த பயம் என்ன ஆயிடும்னா கோபமா மாறும். கோபம் என்ன மாறும்னா கதறலா மாறும். கதறல் என்னவா மாறும்னா கையை தூக்கிட்டு கத்த தோணும். நீ கத்திக்கிட்டே கிடப்பா, நாங்கள் உண்மையே பேசி கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லக்கூடிய அரங்கம் தான் இந்த அரங்கம்.